வாராண்டா பாண்டி மதுரை எல்லை மேலமடை எல்லை விட்டு ஆடாத பேய்களையும் ஓடாத பேய்களையும் ஓட்டு வைக்க ஏய் பாண்டி
ஏய்
கிளம்புடா. ஏய் ஆ ஏய் ஏய் ஆ ஏய் ஏய் ஆ ஏய்
ஏய் ஏய்
இந்த இடையுழுங்கா வேலையிலே செந்தொச்சி அம்மன் ஆலய வாசலிலே
ஏய் ஏய் ஏய்
புடி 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 ஆ புடி
புடி புடி புடி ஆள புடி ஆள புடி. முன்னாடி போய் பிடிக்காத, பின்னாடி பிடின.
அண்ணே நெஞ்ச பிடிக்காதே, நெஞ்ச பிடிக்காம மாதிரி பிடிங்க.
இடுப்பா இடுப்பா பிடிச்சுக்கப்பா, பின்னாடி இடுப்பா பிடிச்சுக்க.
அடே இடுப்பு பொறுமையா பிடிங்க,
ஆளை நிமித்தி பிடிங்க, இடுப்பா பிடிங்க.
அண்ணே கவனம், மேல மேல தீப்பந்தம் வயறு, கவனம் கவனம்.
ஒயர் இருக்கு, இங்கிட்டு கூட்டியா, இங்கிட்டு கூட்டியா.
அண்ணே அப்படியே அப்படியே பொறுமையா விடுங்க, சாமி ஆடட்டும்.
மெதுவா மெதுவா பொறுமை சாமி, பொறுமை பொறுமை சாமி.
பொறுமை அண்ணே, பொறுமையா விடுங்க. அண்ணே சிகப்பு சட்டை அண்ணே பொறுமையா விடுங்க, சொல்லும்போது பிடிச்சுக்கோங்க.
பாண்டிமுனி ஐயா பொறுமை ஆடிவா.
தலையா நிக்கிற சாமி ஐயா பாண்டி.
பெண்களை அலா கொலையை போடுங்கம்மா, கைதட்டி ஆற வரப்படுத்துங்கம்மா, விசில் அடித்து ஆற வரப்படுத்துங்க. பாண்டிமுனி ஆறி விடையக்கூடிய நேரத்தில் கைதட்டி ஆற வரப்படுத்துங்க. ஆற வரம் தான் முக்கியம், தெய்வத்துக்கு ஆற வரம் தான் முக்கியம். ஆரவரப்படுத்து, நல்லா கைதட்டி ஆரவரப்படுத்து, எல்லாம் ஜோர விசில் அடித்து ஆரவரப்படுத்து.
எல்லாம் ஜோரா கைது இருக்குமா, எல்லாம் ஜோரா கைது இருக்கு.
ஏய்
அண்ணே அப்படியே பொறுமையா விடுங்க. அண்ணே அண்ணே அப்படியே பொறுமையா விடுங்க, பொறுமையா விடுங்க. நில்லு சாமி. அண்ணே அண்ணே அப்படியே பொறுமையா விடுங்கண்ணா, சொல்லும் போது பிடிங்க, அப்படியே பொறுமையா விடுங்க.
டேய் டேய்
ஏய் பாண்டி மரா பாண்டி முனி குதிரை ஏறியே வேகமாக ஆட்டமாடி குதிரை ஏறியே வர வர பாண்டி முனி குதிரை ஏறியே வேகமாக ஆடி வராம் வேட்டையாடியே வேட்டையாடியே.
ஏய் ஏய்
புடிப்பா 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 புடி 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 புடி
புடி புடி புடி புடி புடி புடி புடி புடி விடாத விடாத.
புடி புடி.
எல்லாம் கொலைய போடு கொலைய போடு. அட கைத்தட்டி ஆசிரியர் விசில் அடித்து ஆரவாரப்படுத்தப்பா, ஆரவாரப்படுத்து ஆரவாரப்படுத்து சார். அருவாளா அருவாளா அப்படி ஏல
லில்லிசாமி ஐயா பாண்டி அண்ணே அப்படியே பொறுமையா விடுங்கண்ணே, விடுங்க விடுங்க. ஆ போடுங்கம்மா, கொலவே போடுங்கம்மா.
அட கொலைய போடுங்க அத்தா.
நம்மளா கிராமத்து மக்கள் போடுறா பாண்டி. இந்த ஊர் மக்களும் நாட்டு மக்களும் உனக்காக காத்துட்டு இருக்காங்க. நல்லாசி வழங்கக்கூடிய நேரம். எல்லாம் தட்டுங்கம்மா, சோறா கை தட்டுங்க, கை தட்டுங்க. அப்படியே பொறுமையா விடுங்கண்ணே. அண்ணே அண்ணா ஊதா சட்டை அண்ணா, அப்படியே பொறுமையா விடுங்கண்ணா. பாண்டி ஆ கிளப்புடா பாண்டி ஐயா, மத்தியத்து பூதி பாண்டி ஐயா.
ஏய் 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 ஏய்
புரியுற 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 புரியுற. அண்ணே நெஞ்ச போட்டு அமுக்காதீங்க. அண்ணே நெஞ்ச போட்டு அமுக்காத, அருவா வாங்கிருங்கண்ணே. ஒரு 2 பேர் மட்டும் பிடிங்க, மீதி ஆட்கள்லாம் அருவா பிடிங்கண்ணே. அண்ணா இங்கே கொண்டு வாங்க அண்ணா, இங்கே இங்கே முன்னாடி. ஆ ஆ அப்படியே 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 நல்லா முட்டிக்காலு கீழே இறக்கி பிடிங்கண்ணே. அண்ணா அண்ணா ஆள் பத்தாதுண்ணே, கொஞ்சம் வாங்கண்ணே.
அண்ணே அண்ணே கொஞ்சம் தள்ளி பிடியா தம்பி, தள்ளி பண்ணு.
அண்ணே அண்ணே கொஞ்சம் தள்ளி பிடிங்கண்ணே, கொஞ்சம் கொஞ்சம் நடுவே
ஏய்
கொஞ்சம் இறங்கி. அண்ணே ஆள் பத்தாதுண்ணே, இங்கிட்ட ஒரு 4 பேர் ஒரு 4 பேர் பிடிங்கண்ணே. ஆள் கனவா நாள் கீழே விட்டுருவீங்கண்ணே. ஆ இங்கிட்ட அண்ணா இங்கிட்ட ஒரு 2 பேர், இங்கிட்ட 2 பேர் சேர்த்துக்கோங்க, ஆள் சேர்த்துக்கோங்க. பிடிங்கண்ணே. பின்னாடி ஒரு 3 பேர் வேணும்னே தாங்கி பிடிக்கிறதுக்கு. அருவா கீழே இறக்கி பிடிங்க அண்ணா, பெரியண்ணா அருவா கீழே இறக்கி பிடிங்கண்ணா. ஆ சாமி ஏறணும் அருவா தூக்கிடாதீங்க தயவு செய்து. பின்னாடி ஒரு 4 பேர் வாங்க இளைஞர்கள் தாங்கி பிடிக்கிறதுக்கு. அண்ணே பின்னாடி இல்லைங்கண்ணே, ஒரு 4 பேர் இல்லைங்கண்ணே. சாமி ஏறணும் முதுகு தாங்கி பிடிச்சிக்கோங்க, தலையை விட்டுறாதீங்க கீழே.
இந்த இடைகுலுங்கா வேலையிலே பாண்டிமுனி காவு குடிக்கூடிய நேரம் தயவு செய்து எங்களை ஒரு நடிகனாக பார்க்காமல் இந்த பூசிற்கு அரிதாரத்துக்கு தான் சக்தி. இந்த அரிதார பூசி சொன்னா எது சொன்னாலும் பழிக்கிறது ஐதீகம். எல்லாம் ஜோரா கை தட்டுங்கம்மா. பாண்டிமுனி காவு கொடுக்க நேரம் எல்லாம் ஜோரா கை தட்டுங்க. அண்ணே ஆளை விடுங்கண்ணே. பாண்டிமுனி சுத்தி வந்து அருவாமா ஏறும். தம்பி கோபாலு, டேய் ஆ கிளப்பு சாமி. எல்லாம் ஜோரா கை தட்டுமா. கை தட்டு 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 கை தட்டு. பின்னாடி பிடிப்பா, பின்னாடி பிடி, பின்னாடி பிடி. அருவா தூக்காத, அருவா ஏற்றி பிடி, அருவா இறங்கி பிடிங்க. அடே ஆய பின்னாடி தாங்கி பிடிங்க, பின்னாடி முதுகா பிடிங்க. கையை விடுறேன், கையை விடுறேன், கையை விடுறேன், கையை விடுறேன். முதுகா பிடிங்க, முதுகா பிடிங்க, முதுகா பிடி, முதுகா பிடி, முதுகா பிடி. அருவா கீழே இறங்கி பிடி, அருவா கீழே இறக்குறேன். அண்ணே அருவா அப்படியே கொஞ்சம் இறக்கி பிடிக்கணும். கீழே விட்டுறாது, கீழே இறக்கிறாதீங்க, ஆளை இறக்கிறாதீங்க. ஆளை ஒசரமா பிடிக்கணும், நேரா பிடிங்க, நிலையா நிக்கிற மாதிரி பிடிங்க. அண்ணே தூக்கி பிடிங்க, முதல்ல தாங்கி பிடினே, ஒரு 4 பேர் தாங்கி பிடினே. சாமி நிலையா நிக்கணும். இப்பொழுது பாண்டிமுனி இந்த இடைகுழுங்கா வேலைகளை கோழிகா குறித்து கேட்கின்ற வழங்கக்கூடிய நேரம். எல்லாமே அப்படியே முன்னாடி வாங்கம்மா. வந்து அந்த அருவா தொட்டு கும்பிட்டு போங்க. அப்படியே எல்லாமே வாங்கம்மா. எல்லாம் அருவா தொட்டு கும்பிடுங்க, வாங்க வாங்கம்மா, தயவுசெய்து வாங்க, எல்லாம் முன்னாடி வாங்க. அண்ணே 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 அப்படியே பிடிங்கண்ணே. பிடிக்க ரெண்டு பேரும் சேர்ந்து பிடிங்கண்ணே, கொச்சிக்காம கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்கண்ணா. அருவா விட்டு இறக்கிறாதீங்கண்ணே. எல்லாம் அருவா தொட்டு கும்பிட்டுட்டோம்னே. அப்படியே தொட்டு கும்பிட்டு விலகுமா, சல்லு சல்லு விலகுமா. இன்னும் ரெண்டு பேரும் தாங்கி பிடிக்கலாமே. இல்ல போய் தாங்கி பிடிங்க. வாய் பேசுற கடந்த அப்படியே அருவா தொட்டு.
அப்படியே தொட்டு விலகுமா, தொட்டு கொஞ்சம் விறுவிறு விலகுங்க. ஏன்னா நம்மளால தாங்கி பிடிக்க முடியாது, அதனாலதான். அம்மா எல்லாம் தொட்டு கும்பிட்டா ஆள் ரெடியா இருக்கா? சொல்லும்போது பிடிச்சிக்கோங்க, சொல்லும்போது பிடிச்சிருங்க. இப்ப வேணாம், சொல்லும் போது சொல்லும் போது.
ஏய்
புடி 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 புடி, ஆளப்படி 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 ஆளப்படி. அடே அப்படியே தூக்குனே, அப்படியே சமுத தூக்குனே, காலை பிடினே காலை பிடினே.
ஏய் ஏய் ம் ம் ஏய் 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 வாராரு ஐயா வாராரு இடி முழங்க, பாண்டிமுனி வாழ்வீச்சு தானும் இலங்க. அங்கே வாராரு இடி முழங்க, பாண்டிமுனி வாழ்வீச்சு தானும் இலங்க. ஏய் டா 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 ஏய் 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 ஏய்
ஏய் ஏய் ஏய் கச்சனல்ல வரிஞ்சி கட்டி பாண்டி வரிஞ்சி கட்டி கருகத்த சுங்கமிட்ட கருப்ப சுங்கமிட்ட சுங்கமிட்ட.
ஏய் ஏ கச்சா நல்ல வரிஞ்சு கட்டி பாண்டி வரிஞ்சு கட்டி கறி கச்சை சுங்கமிட்டு பாண்டி சுங்கமிட்டு.
ஏய் கச்சனல்ல வரிஞ்சி கட்டி கருப்பா வரிஞ்சி கட்டி கருகத்த சுங்கமிட்ட கருப்பா சுங்கமிட்ட சுங்கமிட்ட.
ஏய் அம்மா அங்கே கச்சா நல்ல வரிஞ்சு கட்டி பாண்டி வரிஞ்சு கட்டி கறி கச்சை சுங்கமிட்டு பாண்டி சுங்கமிட்டு சுங்கமிட்டு. ஏய் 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 ஏய்
ஆடாத பேய்களெல்லாம் பாண்டி பேய்களெல்லாம் ஆட்டி வைப்பா என்ன ரூபா பாண்டி என்ன ரூபா என்ன ரூபா.
ஆடாதே வேகலையும் பாண்டி வேகலையும் ஆட்டி வச்சு பார்ப்பவனா பாண்டி பார்ப்பவனா.
ஆடாதே ஆட்டி வைப்பா என்ன ரூபா என்ன ரூபா.
ஏய் ஆடாதே வேகலையும் ஆட்டி வச்சு பார்ப்பவனா பாண்டி பார்ப்பவனா. ஏய் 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 ஏய்
குட்டிக்குத்தா தண்ணி போட்டா பாண்டி தண்ணி போட்டா குழுங்குதடா என்ன ரூபா பாண்டி என்ன ரூபா.
ஏய் குட்டிக்கு தா தண்ணி ஓட்டா பாண்டி தண்ணி ஓட்டா குருகுதாடா உள் வீச்சருவாய் பாண்டி வீச்சருவாய்.
குட்டிக்குத்தா தண்ணி போட்டா பாண்டி தண்ணி போட்டா குழுங்குதடா என்ன ரூபா பாண்டி என்ன ரூபா.
அட ஆட்டுக்கு தா தண்ணி போட்டா பாண்டி தண்ணி போட்டா அல்லருதாடா உள் வீச்சருவா பாண்டி வீச்சருவா. ஏய் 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 ஆ ஆ ஏய் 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 ஏய்
பிறந்தேன் பிறந்தேன் கொல்லிமலை காட்டில் பிறந்தேன்.
ஏய் எங்கே? அப்படி
அந்த மதுரை ஜில்லா டேய் அந்த அழகுமலையான் 18 படியான் அழகரிடம் சென்றேன்.
ஏய்
அண்ணா எனக்கு அடைக்கலம் தாரு என்று.
அண்ணா
அவரோ தர முடியாது என்று சொல்லிவிட்டார்.
அவரோ
யான் என்று கேட்டேன். அவர் சொன்னார், என்னையாலும் ஏராளம் பக்தர் வருவாள், என் இடத்தில் மாடு கட்டவோ இடமில்லை, அதனால் நான் தர முடியாது. அண்ணா அது கூறுங்கள் அண்ணா, அந்த மதுரையில் என் தங்கை மீனாட்சி இருக்கின்றாள், அவளிடம் சென்று அடைக்கலம் கேள் என்றான். தாயே மீனாட்சி, உன் மகன் பாண்டிமணி வந்திருக்கின்றான். அவளோ சொன்னால், நான் 1000 குழந்தைகளுக்கு தாலி வரவும் பிள்ளை இல்லாதவர்களுக்கு பிள்ளை கொடுத்து வந்திருக்கேன், அதனால் உன் அடைக்கலம் தர முடியாது என்று சொன்னான்.
ஏய்
தாயே என்ன வழி என்று கேட்டேன். அவளோ சொன்னால் சிம்மக்கல் ரோடு, சங்க புதரில் சிவகங்கை ரோடு, சிம்மக்கல் ரோடு, சங்க புதரில் பாண்டி நீ அழைத்து வா என்று சொன்னாள். நானோ நித்திரை செய்து கொண்டிருக்கும் பொழுது யாராவது பெண்ணாகப்பட்டவள் ஆணாகப்பட்டவள் மகனே பாண்டி பாண்டி என்று அழைத்தாள். நானும் இந்த பாண்டிக்கு எப்படியெல்லாம் காவி கொடுப்பார்கள் தெரியுமா?
எப்படி?
என்னிடம் பாண்டி, என்னிடம் ஏவல் புள்ளி சூனியம் என்று என் காலடியில் காணிக்கை.
ஏய் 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 ஏய்,
நானும் அவர்கள் கேட்கின்ற வரங்களை கொடுத்துக்கிட்டு எனக்கு இந்த பாண்டிக்கு ஓராயிரம் குட்டி குடிக்கிறான் அல்லவா, எனக்கு மச்சையில கருக்கடா கோழி பன்றி ஆடு என கொடுத்து வந்தின்றான். நானோ நித்திரை செய்து எழுதும் வரும்போது இந்த வழியாகப்பட்டவள் வரும்போது நான் ஓராயிரம் குட்டி குடிக்கிறவன் எனக்கு இந்த போதுமா?
போதுமா?
எனக்கு சின்னஞ்சிறிய கோழி குஞ்சை குடித்து என்னை ஏமாற்றி விட்டார்கள்.
ஐயோ ஐயா, அப்படியா?
அதனால் என்ன பண்ண வேண்டும் தெரியுமா?
ஏய், என்ன பண்ண போற பாண்டியா?
இந்த கூட்டத்திலே
வேணாம், பொறுமை பொறுமை சாமி.
சின்னஞ்சிறு வயது கழுத்தை அறுத்து ரத்தத்தை குடிக்க என்றான்.
ஐயோ, டேய் ஏ ஓடிரா ஓடிரா, ஏ வாராரா ஆரேடா, டேய் டேய் டேய், ஐயோ வாராரா ஓடிரா, டேய் தம்பி ஓடிரா, டேய் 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 விடாத விடாத, டேய், ஐயோ ஐயோ, ஏய் சாமி, இதே உனக்கு அடுக்குமா சாமி?
யாரும்
இருக்கிற 10 பேர் அதே அழைப்பு விட்டீங்கன்னா என்ன பண்றது? நாடகத்தை வச்சு யாரை முடிக்கிறது?
பயப்படாதீர்கள். அப்படி ஏமர்கள் யார் என்ற விரட்டி விட்டால் அவன் சின்னஞ்சிறிய வயல் தனியாக போயிட்டு இருக்கும் போது ஏவல் பிள்ளை சூழியம் காற்று வந்திருந்தால் மகனை பாண்டி என்று கேட்டால் அவனிடம் பயன் கொண்டுவிடும்.
பொறுமை சாமி. ஆஹா,
யாராகவோ பெண்ணாகவும் ஆணாகவும் மகனை பாண்டி என்று அழைத்தார். அவர்களை எதிர்பார்ப்போம்.
கொடி சரண செய்தேன் சரண செய்தேன் கொற்றவடு வெள்ளச்சாமி வெள்ளச்சாமி.
ஐயா பாதம் அணிந்த ஐயா படைந்த ஐயா நான் தான் பார்த்த வெள்ளச்சாமி வெள்ளச்சாமி.
செய்தலாலே வாழுமையா வாழுமையா.
ஐயா வந்தனகள் தான் பணிந்தேன் தான் பணிந்தேன் வெள்ளபட வெள்ளச்சாமி வெள்ளச்சாமி.
கோடி சரணம் செய்த செய்த நீ கோடாடி கோவாய வாழ்வாயாக.
சுவாமி ஐயா
மகனே, பாத சரணம் செய்தனால் பல்லாண்டு வாழ்கும், கோடி சரணம் செய்தனால் கோடாடி கால் வாழும் மகனே.
ஐயா சுவாமி, மத ஜக்கம்பட்டி கருகாம இருக்கும் சிட்டாம்பட்டியிலே சேதுபதி தேவனுக்கு சம்பாதிக்கும் ஒரு கல்லரிடத்தில் பிறந்தவனையா இந்த வெள்ளச்சாமி என்று அழுது புலம்பி வந்திருக்கும் காரணம் அருப்புக்கோட்டை திருப்பத்தூரை சேர்ந்த மலைச்சாமி மலையம்மாள் என்று எடுத்த 7 பேர் அண்ணன்மார்களுடன் பிறந்த வெள்ளையம்மாள் என்னும் ஒரு பெண்ணை வீட்டிற்கு தெரியாமல் அழைத்து வந்து விட்டேன் ஐயா. ஆனால் இதை தெரிந்து கொண்ட இந்த வெள்ளையம்மாள் அண்ணன்மார்கள் 7 பேரும் வெட்டர்வாள் கொண்டு எங்களை பின்தொடர்ந்து விரட்டி வருகிறார்கள் சாமி. நாங்கள் இருவரும் ஒண்டி பிழைப்பதற்கு வழியில்லை, அடைக்கலம் கொடுப்பதற்கு எங்களுக்கு நாதில்லை தெய்வமே. உன்னையே தஞ்சம் என்று ஓடி வந்து விட்டோம் சாமி, எங்களுக்கு அடைக்கல வேண்டும் செய்வோம் ஐயா.
அப்படியா? நீயோ ஒரு இனம், இந்த பெண்ணோ என நிறுவனம்.
உண்மை உண்மை
அதனால் நான் அடைக்கலம் கொடுக்க முடியாது.
சாமி. உன்னையே மலையென நம்பி வந்தமே, தானம் அடைக்கதர மறுத்து விட்டால் இந்த பூலகத்தில் அதற்காக தெய்வம் இருக்க வேண்டும். அடைக்கந்தராக இந்த இடத்தில் நாங்கள் இருக்க போவது கிடையாது சாமி. எங்கேயாவது சென்று இருவர் மாண்டு மனித சாமி.
நான் அடைக்கலம் தருகின்றால் அந்த 3.75 நாளில் என் வாழத்தோப்புக்கில் அமர வேண்டும்.
சாமி ஐயா
அப்படி நீ அமர்ந்தால் உனக்கு நான் உயிர் பிச்சை தருகிறேன்.
சுவாமி ஆகட்டும் தெய்வமே.
சென்று வா.
கண்ணே வெள்ளையம்மா, பாண்டிமணி தெய்வம் சொன்னதை அறிந்தாயா? உனக்கு அடைக்க வேண்டும் என்றால் இன்னும் மூணு நாளைக்கு எனது ஆலயத்துக்கு முன்னதாக இருக்கக்கூடிய 7 கண்ணும் மாடு பாலமரச் சோலையிலே மூனை மக்கள் திரும்ப யாருடைய கண்ணில் தெரியாமல் மறைந்திருந்தால் உனக்கு அடைக்கலம் கொடுப்பேன் சொல்லிவிட்டு சென்று விட்டாரு.
அப்படியே
ஆமா சுவாமி.
அப்படி
எல்லாரும் விபூதி வாங்கி செல்லும்படி கேட்டுக்கொள்கிறோம். காணிக்கை இருந்தா காணிக்கை போடுங்க, காணிக்கை இல்லாட்டி பரவாயில்ல. எல்லோரும் நெற்றியில் விபூதி இருக்க வேண்டும். கோயில் ஆலயத்திலிருந்து விபூதி இருந்தா கொண்டு வந்து கொடுங்க. விபூதி
இல்லைங்கம்மா,
சுவாமி
விபூதி இருந்தா விபூதி விபூதி
உங்கள் இடமாக விரட்டி வருகிறார்கள். அதோ பார்த்தாயா, ஒரு வேடுவரையும் நரிக்குறவர் கூட்டம் என்று ஆரவாரத்தில் ஆடி வருகிறார்கள். அவருடைய கூட்டத்தில் கூட்டமாக ஆடி பாடி சென்று இருவர் வாழமரச் சொல்லி மறைந்து செல்லும் வெள்ளியம்மா புறப்பட்டவா.
அப்படியே சுவாமி.
வேடுவர் கூட்டம் தேடி கூட்டம் தேடி நான் இருவர் ரெண்டு பேரும் வெள்ளையம்மா.
வேடுவார் கூட்டம் தேடி கூட்டம் தேடி நாடிடுவார் ரெண்டு பேரு வெள்ளையம்மா.
போட்டோம் பெரு நடையா பெரு நடையா ஓடி வாடி வெள்ளையம்மா வெள்ளையம்மா.
ஏய் பொறுமை பொறுமை பொறுமை. எல்லாருக்கும் எல்லாருக்கும் விபூதி இருக்கிறது, பொறுமையா வந்து வாங்கிக்கங்கம்மா. நாடகம் இருக்குது, யாரும் நாடகம் முடிஞ்சிருச்சுன்னு போயிடாதீங்க. என்ன பாண்டிமுனி விபூதி எழுப்புவாரு வெள்ளையம்மாள் வெள்ளச்சாமி, அதனால யாரும் வீட்டுக்கு போயிடாதீங்க. வா வா ஆடி வா ஆடி வா. ஏ பாரி சாமி பாரி, இவ பழைய கோரத்தி, அட பஞ்சத்துக்கு வந்த வாடா இந்த கோரத்தி. ஏ பாரி சாமி பாரு. ஏ ஏ ஏ
ஏ பாரு சாமி பாரு, இவ பழைய குரத்தி, பஞ்சத்துக்கு வந்தவதா இந்த குரத்தி. கேளு சாமி கேளு, கேளு சாமி கேளு, இவ பழைய குரத்தி, புருஷனுக்கு உதவி வந்தா அழகு சகலத்தி.
ஏ பாரி சாமி பாரி, இவ பழைய குரத்தி, பஞ்சத்துக்கு வந்தவதா இந்த குரத்தி. ஹே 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 ஆ ஏ ஹே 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 தா தா ம் ம் ஆ ஆ ஆ ஆரே சாமி, ஆ குப்பி சாமி, குப்பி சாமி, உனக்கு குப்பி சாமி.
சாமி, அர சாமி, பச்சை குத்துதா சாமி, குத்துதா சாமி, பச்சை குத்துதா சாமி.
ஆ என்ன குத்துற? பத்தை வலிக்காம குத்துவியா?
ஆ சாமி, ஆர் தெரியுமா சாமி?
பச்சை வலிக்காம சாமி அச்சு குத்துவியா?
ஆர் தெரியுமா?
ஊசியில குத்துவியா? அச்சுல குத்துவியா?
என்ன சாமி?
அச்சுல குத்துவியா? ஊசியில குத்துவியா?
அச்சலே குத்தும் புள்ள மன கஷ்டத்துல இருக்குது.
எல்லாம் அடிச்சுதான்.
ஒரு வைத்தியம் ஒண்ணு சொல்லிடுவோமா?
கை வேலை ரொம்ப பாப்பா அப்படி சாமி.
உன் மன கஷ்டம் தீரணும்னா.
கை வேலை.